இன்றைக்கி வந்து எங்கே வந்திருக்கோம்னா Karimangalam ஆட்டு சந்தைக்கு தான் வந்திருக்கோம். இது வந்து தருமபுரி மாவட்டம். வாரம் வாரம் வந்து செவ்வாய்க்கிழமை காலையிலேயே வந்து ஒரு 5 மணிலேருந்து ஒரு 10 மணி வரைக்கும் வந்து இந்த ஆட்டு சந்தை வந்து நடைபெறும். ஸோ லேட்டாக தான் வந்து சந்தைக்குள்ளே வந்தோம். அப்படியே வந்து எப்படி போகுது அப்படியே வந்து உள்ளே போயிட்டு பார்ப்போம் வாங்க சந்தை நிலவரம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் ஒரு லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சந்தை நிலவரம் வந்து தெரிஞ்சுக்க முடியும். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்படியே ஒரு விலையை வந்து கேட்டு சொல்கிறோம். இதுதான் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. 3 ஆடு
19,000 பண்டைக்கு 18க்கு 19. 5 ஆடு வெட்டினா தான் அந்த கறி.
எவ்வளோ கேட்டுட்டு இருக்காங்க தெரியல.
வராது சார். 13,000 அது போய் எந்த ஆடுக்காரு நீ? 30 கிலோ ஆடு வந்து 13,000 தான் கேட்குறாங்க.
அதாவது 13,000.
கிலோ 350 ரூபான்னு எங்க கிடைக்குது சொல்ல? கவுரு விடணும், கவுரு விடலாம்.
ஸோ இதாக கேட்டுட்டு இருக்காங்க.
கறி கிடாய் கறி மாதிரி இருக்கணும். 800 ரூபா விற்கிறாங்க கண்ணாயில போட்டு.
கறிக்கு தானே அது?
350 ரூபாய்க்கு எங்க கிடைக்குது சொல்ல?
ஸோ கறி ரேட்டுக்கு அதை வந்து கேட்டுட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே வந்து கேட்டு பார்ப்போம் வாங்க. இங்கே வந்து கிடாங்க வந்து இருக்குது பாருங்கள். கிடா ரெண்டு சின்ன சின்ன குட்டிங்க தான். குட்டிங்கன்னா ஒரு கறிக்கு வந்து ஆகிற மாதிரி வந்து குட்டிங்க. எவ்வளோண்ணா ஜோடி?
ஜோடிண்ணா 25 சொன்னா 19 கேட்குறாங்கண்ணா.
ஆ ஆ மொத்தம் வியாபாரம் இல்லையா எப்படி?
வியாபாரம் இல்லைண்ணா, கம்மியாகுது இன்னைக்கு.
கம்மி தான்.
ஆடி மாதம் கொஞ்சம்.
தெரியாத வந்து மாட்டிக்கின்னு என்ன பண்ண, காசு எவ்வளோ காசு போகிற மாதிரி இருக்குது.
ஆ ஆ எவ்வளோக்கு வாங்குது நீங்கள்?
நாங்கள் அதை
17 வாங்கினேன்.
17 வாங்கினீங்க. கம்மியாக தான் கேட்குறாங்க.
கம்மியாக தான் கேட்குறாங்க.
ஆ இன்னும் உங்களை தான் வந்து போகிறது வாடகை செலவு எல்லாம் இருக்குது.
என்ன பண்ணுறது, வியாபாரம் அப்படி இருக்குது. செலவு திருவாடிகை வேணும், வண்டி வாடகை இந்த வாடகை.
ஆ ஆ ஸோ
நக்கறியா யாரு பாய் அந்த பக்கம்?
இதெல்லாம் எவ்வளோ வெயிட் வரும் இதெல்லாம்?
அண்ணா 13 கிலோ வரும்ண்ணா ஒவ்வொன்று.
கறி கறியும்.
கறியா 13 கிலோ இருக்கு.
ஆ ஸோ ஒரு குட்டியுமே வந்து பார்த்தீங்கன்னா கறியே வந்து ஒரு 13 கிலோ வருன்றாங்க. வரும். ஸோ வரும் சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம். பரவாயில்ல தான். இதே சாந்திபுரத்துக்கெல்லாம் போனாங்கலாம் ஜோடி 30,000 போகுது. அப்படியே அந்த சைடு போனாங்களா வளர்ப்பு குட்டிங்க வந்து இருக்கும். ஸோ வளர்ப்பு குட்டிங்க ஒரு ரவுண்டு பார்த்துட்டு போயிடுவோம்.
செவுல் ரெண்டு குட்டி கடை குட்டி போட்டிருக்கேன்.
எல்லாம் நல்லா தலை அதை கேட்டுட்டு இருக்காங்க.
அப்படியா?
கெடா குட்டி தான் வளர்க்கணும்.
பாபு அட விலை சொல்றா, காய் கொடுக்க புடிச்சு மாட்டான்.
13.5 சொல்கிறாங்க. அதை கையில் பிடிச்சிருக்காங்க பாருங்க. அது 13,500 போல் சொல்லியிருக்காங்க. பேசுனா இன்னும் கம்மி பண்ணி வாங்குவாங்க.
நல்லா வரும், நீட்டு பக்கம் நல்லா வரும்.
கிடா குட்டி. அப்படியே இந்த சைடு போவோம். இந்த சந்தை வர அளவுக்கு வந்து மீடியமான சந்தை தான். வரலாம். வளர்ப்பு குட்டி வாங்குறீங்க, இல்லை வந்து கறி ஆடுங்க வாங்குறீங்க, இந்த மாதிரிலாம் வாங்குறீங்கன்னா வந்து பார்க்கலாம்.
மொட்டை குட்டியே வந்து 2.5 வேலை கட்டி.
இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து வளர்ப்பு குட்டிங்க தான். எல்லாம் நிறைய வந்து வச்சுருக்காங்க. எல்லாம் இந்த வாரம் வந்து சேல்ஸ் வந்து ஆகணும், வியாபாரம் வந்து ஆகலை. ஏன்னா இன்னொரு அரை மணி நேரத்துக்கு சந்தை முடிஞ்சிடும். இருந்தாலே வந்து நிறைய வந்து அப்படியே இருக்குது பாருங்க. என்ன இன்னைக்கு வியாபாரம் இல்லையா? கம்மி தான் மழையில். எல்லாம் வந்து அப்படியே இருக்குது. அவ்வளோதான், இன்னும் அரை மணி நேரம் முடிஞ்சிடும். அதான் அப்படியே இருக்குது. எல்லாம் எவ்வளோ வருது ஜோடி?
இதெல்லாம் ஜோடி 11 ரூபா.
11. கிடா குட்டியா? கிடா குட்டி தான். ஜோடி வந்து 11 ரூபா வந்து சொல்லியிருக்காங்க. 11,000. எல்லாம் அவ்வளோதான். 11, 12, 15 ஸோ அந்த ரேஞ்சில் வந்து போகக்கூடிய வளர்ப்பு குட்டிங்க. இந்த மாதிரி குட்டிக்கு வந்து வாங்குறீங்கன்னா நீங்கள் வந்து தாராளமாக வரலாம். இங்கே காரியமங்கலத்துக்கு வரலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா குந்தாரப்பள்ளி வரலாம். குந்தாரப்பள்ளி இதை விட பெரிய சந்தை. ஆனால் இங்கே இருக்கிறவங்க தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டிங்க வந்து அங்கேயும் கொண்டு வருவாங்க. ஸோ இதுக்கெல்லாம் ஜோடி 9, 10, 12, 15 வரைக்கும் போதும். இந்த மாதிரி வந்து கருப்பு குட்டிங்க நிறைய வந்து வளர்ப்பு குட்டிங்க தான் இருக்குங்க. உங்களுக்கு வந்து விலையை கேட்டு சொல்கிறேன் பாருங்க. அதுலேருந்து ஏதோ ஒரு 1000 2000 முன்ன பின்ன வரலாம் வளர்ப்பு குட்டி பொறுத்த வரைக்கும். எல்லாம் கிடாவா பொட்டையாண்ணா?
ரெண்டு கிடா பொட்டை, நாலு கிடாய்.
ஆஹா, 2 பொட்டை கிடா, 4 வந்து பார்த்தீங்கன்னா கிடா இருக்குது, 2 பொட்டை. இது நாலுமே கிடாவா?
இது நாலு கிடாய், அது ரெண்டு பொட்டை.
அது 2 பொட்டை. பொட்டை குட்டி நல்லா இருக்குது. அது எவ்வளோ வருதுண்ணா ஜோடி பொட்டை குட்டினா?
அது ஜோடி 9,000 சொன்னாது.
ஜோடி 9. கிடா குட்டி
கிடா குட்டி 11,000, 10,000.
11, 10. சரி.
குட்டியை பொறுத்து.
ஆ
இது ரெண்டு 12 சொன்னா.
எவ்வளோ சொன்னீங்க?
12.5.
12.5 கிடா குட்டி. ஸோ கிடா குட்டி 12.5.
இது ரெண்டு பாரு 8.5 சொன்னா.
ஜோடி 8.5 இது. Okay okay okay. இந்த வாரம் வித்துச்சா? பரவாயில்ல, வியாபாரம் இல்லை. அதுதான் வாரம் அதுதான் இந்த வாரம் வந்து வியாபாரம் இல்லை.
வியாபாரம்.
ஏதாவது சொல்லியிருக்காங்க, பேசி வாங்கலாம். அப்படியே வந்து அந்த சைடு போவோம், பெரிய ஆடுங்களாம் இருக்கும், அது வந்து பார்த்துட்டு வந்துடுவோம். ஸோ விலை வந்து ஓரளவுக்கு இருக்குங்க. சேல்ஸ் வந்து அதிகமாகவும் ஆகலை. ஏன்னா வந்து மழை நைட்டு ஓரளவு தூறல் தான் இருந்தாலும் ஃபுல்லாக சேறு பார்த்தா தெரியும், எல்லாம் நடக்க முடிய மாட்டேது, அந்த அளவுக்கு சேராக தான் இருக்குது. அதனால் வந்து ஓரளவுக்கு தான் வந்து இருந்துச்சுங்க ஆடுங்களும். விலையும் ஓரளவுக்கு இருந்துச்சுங்க மீடியமாக. எல்லாம் பெரிய கிடாங்க இந்த சைடு வந்தாங்கலாம்.
நீ கேளு.
எல்லாம் பெரிய கிட்டா, நிறைய பேர் பெரிய கிட்டாலாம் கேட்குறீங்க பாருங்கள். இவங்க வந்து ரெகுலராக கொண்டு வருவாங்க. இங்கேயும் சரி, காரிமங்கலம், குந்தாரப்பள்ளி, அப்புறம் உரப்பம், இந்த மாதிரி சந்தையில் வந்து பார்த்திங்கன்னா ரெகுலராக அந்த மாதிரி பெரிய கிடா வந்து கொண்டு வருவாங்க. ஏ பல்லுனா
ரெண்டு பல்லு.
இது பல்லு வைக்கலையா?
பல்லு பல்லு வைக்கல, பல்லு வைக்கல.
பல்லு வைக்கல. வேறு ரெகுலராக கொண்டு வருவீங்க நீங்கள்?
இது வந்து நம்ம நாட்டுக்குட்டினா
நாட்டுக்குட்டி நான் வாரம் வாரம் கொண்டு வருவீங்க.
வாரம் வாரம்ண்ணா.
ஆ சரி. எவ்வளோ வெயிட் வரணும் உயிரேடா?
இது உயிராக்கனா ஒரு 35 கிலோ வரும்.
35 கிலோ வரும்.
உயிராக்கே 35 கிலோ.
சரி சரி சரிண்ணா. சரி, வாரம் வாரம் வந்து கொண்டு வருவாங்க. ரெண்டுமே வந்து ஒரே சைஸில் தான் இருக்குது. எவ்வளோ வருதுண்ணா இதெல்லாம்?
இது ரேட் வந்து இப்போ இன்னைக்கு வந்து கொஞ்சம் கம்மி டவுன் ஆயிடுச்சு சந்தைனால ஒரு 12 13 கொடுது.
ஆ 12 13 அது.
அது 10 10.5 கொடுது.
ஆ ஆ ஸோ விலை வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக தான் வந்து போதுன்றாங்க.
போட்டு
உங்கள் பேருண்ணா?
எங்க பேர் குட்டினா.
குட்டி. ஓகே ஓகேண்ணா.
ஆமா,
இங்கே காரியமா இது குந்தாரப்பள்ளி வருவீங்க?
கொந்தாரப்பள்ளி, உரப்பம், காரிமங்கலம் எல்லாம் சேர்ந்து 8 ஜெட்டு நம்மளுது.
ஆ ஆ சரி சரி.
கொஞ்சம் கம்மி 12 11.
ஸோ அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பார்ப்போம். விலை வந்து ஒரு அளவுக்கு தான், ரொம்பலாம் ஒரு அளவு கம்மியெல்லாம் இல்லை. ஸோ 20,000 ரூபாய் விற்கிதுன்னா ஆடு, அது ஒரு 17 18 விற்கிது. ஒரு 2-3 ஆயிரம் கம்மி தான், அவ்வளோதான். அதிகமாகலாம் எதுவும் கம்மியெல்லாம் கிடையாது. அதான் நம்ம நாட்டு கிடாங்க தான். எப்படி இருக்குது பாருங்கள். மொத்தம் ஒரு 5 கிடா இருக்குது. எதுவுமே பல்லு போடலையா? எப்படி இன்னும் எதுவுமே இல்லை.
எதுவுமே பல்ல வைக்கல.
நல்லா பல்லு போடாத கிடாங்க தான், நல்லா இருக்குங்க. இதெல்லாம் எப்படி வேணும் வருது வேலை?
23.
23 இருக்கு, நல்லா இருக்கு கிடா. 23,000 வருன்றாங்க. அந்த சென்டரில் இருக்கு பாருங்க இந்த கிடா. கிடா இல்லை, அது பொட்டாடு. சரி, இதுதான் கிடா, இதுதான் கிடா, இது கிடா.
ஸோ பொட்டாடி எப்படி இருக்குது பாருங்கள், கெட்டா மாதிரி எடுக்கிறேன். ஆ ஸோ இதுதான் வந்து சந்தை. ஓரளவுக்கு தான் நம்ம வந்து விலை கேட்டோம், ரொம்ப கேட்க முடிய மாட்டேது. ஃபுல்லாக சேரு, வியாபாரமும் இல்லை. அதனால் வந்து பார்த்திங்களா அதிகமாக நம்ம வந்து அவங்களுக்கு விவரம் கேட்க முடியல. வர்ற மாதிரி தான் வாங்க ஆடுவாங்க. விலை ஓரளவுக்கு வந்து கம்மியாக தான் போயிட்டு இருக்குது. ஏறும் முன்ன மேலே கொஞ்சம் இந்த ஆடி மாதம் இந்த பண்டிகைலாம் வந்துச்சுன்னா அப்படியே ஏறிடும்.
இது நல்லா இருக்கிற ரெண்டுமே.